மாஸ்கோவை வேணும்னா நீங்க அடிச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான மிசைல்ஸ்ன்றதை நான் கொடுக்குறேன். புதின் நான் சொல்றதை கொஞ்சம் கூட கேட்குற மாதிரி இல்லை. ஸோ உங்களால் எந்த அளவுக்கு டார்கெட்ஸை ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள டீப்பாக ஸ்ட்ரைக் பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். அதில் மாஸ்கோவும் உங்களோட டார்கெட் லிஸ்ட்ல வந்தால் அதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு எங்களால் என்ன உதவிகள்லாம் பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணுறதுக்கு தயார்னு ஒரு தலைவர் சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்கிறப்போ இல்லை இந்த மாதிரி சில வார்த்தைகளை சொல்கிறப்போ யூரோப்பியன் யூனியனை சார்ந்த தலைவர்கள் ஏதாச்சும் சொன்னாங்களா? இல்லை. யூகேவோட தலைவர்கள் ஏதாச்சும் சொன்னாங்களா? இல்லை பிரைம் மினிஸ்டர் ஏதாச்சும் சொன்னாரா? இல்லை. அப்ப யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய ரொம்ப ரஷ்யாவை எதிர்க்கக்கூடிய சில நாட்டோட தலைவர்கள் யாராச்சும் சொன்னாங்களா? இல்ல ஜெலன்ஸ்கிக்கு நெருக்கமான அரசியல்வாதிகள் யாராச்சும் சொன்னாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறது அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ரஷ்யாவோட ஃப்ரெண்டாச்சேப்பா, ரஷ்யாவோட ஒரு ஸ்பைன்னு கூட சொல்லிக்கிறாங்களே, அப்படியெல்லாம் இருக்கப்போ டொனால்ட் ட்ரம்ப் ஏன் இந்த மாதிரி சில வார்த்தைகளை சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, சொன்னதோட மட்டும் நிக்காம ரொம்பவே ஒரு முக்கியமான ஏவுகணையை உக்ரைனுக்கு நாங்கள் கொடுக்கறதுக்கு தயார்னு சொல்லியிருக்காரு. இந்த ஸ்ட்ரைக்ஸ் எல்லாத்தையும் கூடவே நின்று நடத்துறதுக்கு இல்லை உதவிகள் பண்ற மாதிரி ஒரு சேட்டிலைட் நெட்வொர்க்கை இப்போ உக்ரைனுக்கு டென்மார்க் டொனேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள். இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவில் பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அகேத் Tamil Pokkisham T P Trendings. J A S S M joint air to surface stand off மிசைல்னு சொல்லுவாங்க. இது மொத்தமாகவே பயன்படுத்துறது நான்கு நாடுகள் மட்டும்தான்: ஆஸ்திரேலியா, ஃபின்லாந்து, போலாந்து, அமெரிக்கா. இது அமெரிக்காவோட ஒரு long range stand off weapon சொல்லலாம். எப்படி யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு Taurus, Scalp missile, Storm Shadow இருக்கோ அதை விட ஹை ப்ரெசிஷன் அண்ட் ரொம்ப ஒரு பிளாஸ்ட் ரேடியஸை கொண்ட இல்லை பிளாஸ்ட்டை உருவாக்கக்கூடிய ஒரு ஏவுகணைன்னு சொல்லலாம். இதை இப்போ நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கு தயார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இதுக்கான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் உடனடியாக ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது ஏவுகணைகள் வரைக்கும் நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போறோம்னு அமெரிக்கா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. ஏன்பா ஏற்கனவே நிறைய மிசைலுக்கு இப்படிதான் சொன்னாங்க, ஆனா அதை விட இது ரொம்ப டெட்லியா இல்லை இது என்ன அவ்வளோ பெரிய ஒரு இம்பாக்டை நீங்க ஏற்படுத்தணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தும். மெயினா இதை உக்ரைன் எந்தெந்த டார்கெட்ஸுக்கு எதிராக பயன்படுத்துவாங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தோன்னா, ஹெவிலி ஃபோர்டிஃபைட் பங்கர்ஸ், ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், ரஷ்யாவோட ஏர்பேசஸ், ரஷ்யாவோட அம்யூனிஷன் டிப்போட்ஸ், ரஷ்யாவோட இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ்னு சொல்லிட்டு அந்த கீ வைட்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்றதுக்கு ஒரு சூட்டபிள் பிளாட்ஃபார்ம் இது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ரஷ்யாவோட ஒரு ரேடார் ஸ்டேஷனை இவங்க குறி வைக்கிறாங்க, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இல்லை எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை முக்கியமான ஒரு மிலிட்டரி காம்ப்ளெக்ஸை இவங்க குறி வைக்கிறாங்கன்னா, ஒரு மிசைல் அந்த இடத்துல விழுந்து வெடிச்சுதுன்னா சுத்தி இருபது மீட்டருக்கு இருக்கக்கூடிய அத்தனை இன்ஸ்டாலேஷன்ஸையும் தரைமட்டமாக்கக்கூடிய அளவுக்கு அந்த பெனட்ரேஷன் பவர் இதுக்கு இருக்கு. நானூத்தி ஐம்பது கிலோகிராமுக்கும் அதிகமான வார்ஹெட், சப்சானிக் ஃபிளைட்டுன்னு சொல்லிட்டு இந்த மிசைலை அவ்வளோ சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாது. இவ்வளோ நாள் ரஷ்யா வந்து உக்ரைன் வந்து மேஜராக எந்த ஒரு மிசைலும் ரஷ்யன் பொசிஷன்ஸ்க்கு மேலே ஃபயர் பண்ணது கிடையாது. அப்படி ஃபயர் பண்ணாலும் எல்லையை ஒட்டிய பகுதிகளில் வந்து தான் அதை ஃபயர் பண்ண முடியும். இந்த ஸ்டாம் ஷேடோ மாதிரி சில ஏவுகணைகளை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய அத்தனை ஏவுகணைகளும் எல்லைக்கு பக்கத்தில் வந்து தான் லான்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த J A S S M ஓட லான்ச் டிஸ்டன்ஸ்ன்றது முந்நூறு கிலோமீட்டருக்கும் அதிகம். ஸோ ஹெவியான ஒரு இம்பாக்டை ரஷ்யாவுக்கு பக்கத்திலேயே வராமல் இந்த மிசைல்னால ஏற்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாம் ஷேடோ கூட கம்பேர் பண்ணுறப்போ இதோட ஆர்சிஎஸ் ரேடார் கிராஸ் செக்ஷன்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி. பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொஞ்சம் இந்த இடத்துல கண்டுபிடிக்காம விட்டுருச்சு, இல்லை எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட ரேடார்ன்றது முன்கூட்டியே இதை கணிக்க தவறுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ஹெவியஸ்ட் ப்ளோன்றது இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தப்படும். இதுக்கு முன்னாடி மோஸ்ட்டாக வந்து இந்த மிசைலை எந்த ஒரு போர்லையும் இவங்க பயன்படுத்தினது கிடையாது. ஆனால் இதோட டெஸ்டிங் வீடியோ, அமெரிக்கன் வெப்பன்ஸோட அந்த பாஸ்ட் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தோன்னா பயங்கரமான பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஏவுகணையாக இது இருந்துட்டு இருக்கு. ஸோ அமெரிக்காவோட அதிபர் ஒரு பிளானோட தான் இருக்காரு. இவங்க உக்ரைன் விஷயத்துல ரஷ்யா ஒரு பீஸ் டாக்குக்கு வரலனா இந்த பீஸ் த்ரூ பவர்னு சொல்லுவாங்க. இவங்களோட பவரை எப்படியெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ண முடியுமோ உக்ரைனுக்கு தேவையான அந்த பவர் ஷிஃப்ட்டை கொடுத்து ரஷ்யாவை இந்த இடத்துல பணிய வைக்கிறதுக்கான முயற்சிகளானது நடந்துட்டு இருக்கு. இதை நான் இந்த ஒரு இன்சிடென்ட்டை மட்டும் வச்சு சொல்லலை. இப்போ வெப்பன்ஸை கொடுத்துட்டாங்க, மற்றபடி அதுக்கு தேவையான கம்யூனிகேஷன்ஸ்ன்றது அமெரிக்கா மூலியமா கொடுக்கப்படும். ஆனால் இதுக்கு முன்கூட்டியே சில தகவல்கள் கிடைக்கிறதுக்கு உளவு செயற்கைக்கோள்களை ப பயன்பாடுன்றது ரொம்ப அதிகம். இப்போ ராணுவம் சம்பந்தப்பட்ட நிறைய செயற்கைக்கோள்கள் நாட்டோவோட கட்டுப்பாட்டின் கீழையும் யூரோப்பியன் யூனியனோட அந்த ஒரு கமாண்டுக்கு கீழையும் உக்ரைனுக்காக ராப்பகலாக உழைச்சிட்டு இருக்கு. ஆனால் இதில் எதையுமே யாரும் இன்னும் உக்ரைனுக்காக டொனேட் பண்ணல. ஃபர்ஸ்ட் எவர் மூவா, ஒரு போல்டஸ்ட் மூவா டென்மார்க் இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. நாங்கள் எங்களோட ஒரு சீரியஸ் ஆஃப் நெட்ஒர்க்ஸை, இந்த சேட்டலைட் நெட்ஒர்க்ஸை உக்ரைனுக்காக டொனேட் பண்ணுறோம். நார்மல் சேட்டலைட்ஸ் கிடையாது. இந்த மிலிட்டரி கிரேட் சேட்டலைட்ஸையும் இராணுவத்தாக பயன்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நெட்ஒர்க்ஸையும் நாங்கள் உக்ரைனுக்காக டொனேட் பண்ணுறோம். இது இதுக்கப்புறம் அதுக்கான ரிசீவர் டெர்மினல்ஸ் எல்லாம் போர்க்கால அடிப்படையில் இன்னும் ஒரு சில நாட்களில் உக்ரைனுக்குள்ள செட் பண்ணப்படும். இதை செட் பண்ணிட்டாங்கன்னா டைரக்ட் கம்யூனிகேஷன்ன்றது எங்களோட நாட்டின் மூலயமா உக்ரைனுக்கு ஏற்படுத்தப்படாம அவங்களே அந்த சேட்டலைட் கூட கம்யூனிகேட் பண்ணி அவங்களுக்கு தேவையான கோஆர்டினேட்ஸை செட் பண்றது, அவங்களுக்கு தேவையான இன்டெலிஜென்ஸை கேதர் பண்றது முழுக்க முழுக்க உக்ரைனுக்கு அந்த பெர்மிஷனை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு போல்டான மூணு நீங்க கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் உக்ரைன் கிட்ட இப்படி ஒரு ஃபங்க்ஷன் கிடையாது. மற்ற நாடுகள் மூலயமா, அதாவது அவங்க டேட்டாவை எடுத்து தேவைப்பட்ட சில டேட்டாஸை மட்டும்தான் கொடுப்பாங்க, எல்லாத்தையுமே கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா ரொம்பவும் சென்சிட்டிவான சில டீட்டெயில்ஸை ரஷ்யா சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸை கொடுக்க மாட்டாங்க. அது யூகேவாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, சில சென்சார் பண்ணிட்டு மற்ற டீட்டெயில்ஸை தான் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ உக்ரைனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆக்சஸ் மூலயமா பின் பாயிண்ட் அக்யூரஸியோட இந்த இடத்துல இவ்வளோ வெப்பன்ஸ் இருக்கு, இந்த இடத்துல இவ்வளோ ஆர்மர்டு வெஹிக்கல்ஸ் இருக்கு, இந்த இடத்துல ரஷ்யாவோட ட்ரூப் டெப்ளாய்மெண்ட் இப்படி இருக்குன்றதை லைவாக உக்ரைனால பார்க்க முடியும். ஸோ யாரோ ஒருத்தர் மூலயமா கிடைக்கக்கூடிய டேட்டா அப்படி போயிட்டு இப்படி உக்ரைனுக்கு வரதை விட நானே பார்த்துக்கிறேன்ற ஒரு அப்ரூவலை இப்போ டென்மார்க் கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலேயே ரொம்ப ஒரு பிரேக் த்ரூவான விஷயம். உக்ரைனுக்கு ஒரு பெரிய கிரீன் சிக்னல் இது கொடுத்தது. ஆனால் இந்த ஒரு உதவிக்கு யாருக்கு நன்றி சொல்றாரோ இல்லையோ ஜெலன்ஸ்கி, ட்ரம்ப் அவர்களுக்கு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்பா வெப்பன்ஸை கொடுக்குறாருன்றதுக்காக ஜெலன்ஸ்கியை ட்ரம்ப்புக்கு நன்றி சொல்ல சொல்றீங்கன்னா அதுதான் கிடையாது. மார்ச் மாசத்துல ஒரு பெரிய ஒரு பல்ட்டின்றது நடந்துச்சு.
இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு இன்டெலிஜென்ஸையும் கொடுக்க மாட்டேன், உக்ரைன் வந்து ரஷ்யா விஷயத்தில் ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கே வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு மொத்த சிக்னல் இன்புட்டையும் சிக்னல் இன்டெலிஜென்ஸையும் அந்த ஒரு மினரல் டீலை கையெழுத்திடுறதுக்கு ப்ரெஷர் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல அமெரிக்கா கட் பண்ணாங்க. அப்படி கட் பண்ணப்போ அவர் சொன்னது ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் தான், இது யூரோப்போட பிரச்சனை, உன் பிரச்சனையை நீ பார்த்துக்கோ, உன்னோட கான்டினென்ட்ல நடக்கக்கூடிய பிரச்சனையை நீ பார்த்துக்கின்னு மொத்தமான வெயிட்டையும் தூக்கி யூரோப்பியன் யூனியன் மேலே வச்சாங்க. அவரு வச்சதுக்கு முக்கியமான காரணம் பீஸ் டாக்ன்றது இந்த இடத்துல ஏற்படுத்தப்படணும், இந்த ஒரு போரை மையப்படுத்தி உக்ரைன்ல இருக்கக்கூடிய வளங்களை அமெரிக்கா எடுக்கணுன்றதுக்காக தான். அப்போ என்ன தப்பு கணக்கு பண்ணிட்டாங்கன்னா, யூரோப்பியன் யூனியனால ரொம்ப நாளைக்கு இந்த போரை நடத்த முடியாது, இல்லை யூரோப்பியன் யூனியன் ரொம்ப நாளைக்கு வந்து உக்ரைனுக்கு கிரிட்டிக்கல் டெக்னாலஜி கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சது. ஆனால் நினைச்சதை விட தலைக்கீழாக நடந்துட்டு இருக்கு எல்லாமே. இந்த ட்ரம்ப்போட அந்த ஒரு பேன்க்கு அப்புறமா சில நாட்கள் அதை ரிவோக் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா யூரோப்பியன் யூனியன்ல இருந்து உக்ரைனுக்கு வரக்கூடிய உதவிகள் முப்பத்தி அஞ்சு சதவீதம் அதிகமாக இருக்கு. இது எப்பயுமே இல்லாத அளவுக்கு, கடந்த ஒரு மூணு வருஷத்துல இல்லாத அளவுக்கு அதிகமான வெப்பன்ஸ் ஃப்ளோ உக்ரைனுக்குள்ள வந்துட்டு இருக்கு யூரோப்பியன் யூனியன்ல இருந்து மட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு மிலிட்டரி சேட்டலைட்டை ஷேர் பண்ணக்கூடிய அளவுக்கு உக்ரைனுக்கு யூரோப்பியன் நாடுகள் இந்த இடத்துல உதவி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது டைரக்டா ட்ரம்ப்னால, அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ண அனௌன்ஸ்மெண்ட்ன்றது இந்த இடத்துல பேக் ஃபயர் ஆகி உக்ரைனுக்கு உதவிகள் தாறுமாறா போயிட்டு இருக்கு. இது ரஷ்யாவுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல செய்தியே கிடையாது. ஸோ இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகுறது தான். சேட்டலைட் நெட்வொர்க் கிடைச்சிருச்சு, இதன் மூலியமா ரஷ்யாவோட நடமாட்டங்களை தெளிவாக பார்க்க முடியும். அப்படி பார்க்கறது மட்டும் இல்லாம வெப்பன்ஸும் கிடைக்க போகுது. அடுத்து அமெரிக்கா கிட்ட இருந்து ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன்ஸ்ன்றது கிடைக்க போகுது. ஸோ சிக்னல் கேதர் பண்றதுக்கு பிளாட்ஃபார்மும் கிடைச்சிருச்சு, கேதர் பண்ண சிக்னலை ப்ராசஸ் பண்ணி அதை ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்மும் கிடைச்சிருச்சு. இதை விட பெரிய ஒரு நல்ல விஷயம் இந்த வருஷத்துல உக்ரைனுக்கு இதனால நடக்கவே முடியாது. ஸோ இப்போ ரஷ்யாவுக்கு இருக்கிறது ஒரே ஆப்ஷன் தான். ஒன்று, இந்த வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் இதோட டெலிவரி எல்லாம் வரதுக்கு முன்னாடி உக்ரைன்ல இன்னும் அதிகமான இடங்களை பிடிச்சி ஒரு சீஸ் ஃபயர் அந்த இடத்துல கொண்டு வரணும், இல்லை அமைதி பேச்சுவார்த்தை நடத்தணும். அப்படி இல்லையா நீ என்ன வெப்பன் கொடுத்தாலும் பரவாயில்ல, அதை நான் எப்படி நியூட்ரலைஸ் பண்றேன்னு நேருக்கு நேராக நின்று இந்த இடத்துல மோதி ஜெயிச்சு காட்டியாகணும். இதுதான் இருக்கக்கூடிய one and only option. Russia இதுக்கு ரியாக்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன வெப்பன்ஸ் வேணா கொடுங்க, J S S M கொடுங்க, இல்லை இன்னும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு க்ரூஸ் மிசைலையும் கொடுங்க, அதை நாங்கள் எப்படி டிஃபெண்ட் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் வெஸ்டர்ன் வெப்பன்ஸ்க்கு என்ன ஒரு விதி இந்த உக்ரைன்ல வச்சு எழுதப்பட்டுச்சோ அதே தான் இந்த ஒரு மிசைலுக்கும் நடக்கும், அதை பொறுத்திருந்து பாருங்கன்னு ஒரு சில்லஸ்ட் ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்களும் இப்போ ரஷ்யாவுக்கு எதிரான அந்த சில நடவடிக்கைகளை எடுக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இது எந்த அளவுக்கு பெருசாக அவர் எக்ஸ்பேண்ட் பண்ணுவார், இல்லை ஆஸ் யூஷுவல் திரும்பவும் ஒரு பல்ட்டின்றது நடக்க மாட்டேதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடுபெறுது உங்கள் எல்லாருக்கே.